ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பூ தான் நோண்டி சாப்பிட போகிறோம். இந்த தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயியோட தூண்டுதலின் பேரில் தான் நான் வளர்த்து இன்றைக்கி வந்து இதை அறுவடை பண்ண போகிறேங்க. இந்த தேங்காய் பூ வந்து நமக்கு கிடைக்கிறது கிட்டத்தட்ட 6 மாதம் ஆகும். 3 மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தரையில் அப்படியே போட்டு அது மேலே வந்து கோணிப்பை மண், அதுக்கு மேலே தண்ணி தெளித்து அப்படியே வச்சுருந்தோம்னா 3 மாதத்துக்கு அப்புறம் எடுத்து மண்ணில் நடவு பண்ணோம் அப்படின்னா 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தேங்காய் ஃபுல்லாக வந்து அந்த தேங்காய் பூ கிடைக்கும். இந்த 3 மாதத்தில் கிடைக்காதா அப்படின்னா இருக்கும். அந்த தேங்காய் பூவோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்படி நம்ம சின்னதாக சாப்பிடக்கூடிய தேங்காய் பூ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வளர விட்டு அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய தேங்காய் பூவோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அது உண்மையும் தான். என்ன அதில் சத்துக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் சத்து, நார் சத்து அப்படின்னு சொல்லிட்டு 2 சத்து இருக்குது. இந்த நீர் சத்து வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வந்து நல்ல ஆக்சிஜனேற்ற செல்களை உருவாக்கி இறந்த செல்களெல்லாம் வெளியே அனுப்பும் அப்படின்றாங்க. நார் சத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் அதை வந்து சரி பண்ணும் அப்படின்றாங்க. இந்த நீர் சத்து வந்து அப்புறம் நம்ம சிறுநீரக பையில் இருக்கக்கூடிய வந்து தொற்றெல்லாம் வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தேங்காய் பூ. தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுனால நம்மளோட இளமை வந்து இன்னும் மெருகேற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நம்மளோட தோல் பகுதியில் இருக்கக்கூடிய செல்கள், இறந்த செல்களை வந்து இந்த தேங்காய் பூ சாப்பிட்றது மூலிமா வந்து இந்த இறந்த செல்கள்லாம் உடனடியாக வெளியேற்றப்பட்டு செல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தேங்காய் பூ சாப்பிட்றதுனால. அப்படிப்பட்ட தேங்காய் பூ வந்து எத்தனை பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிற எதையுமே வந்து நம்ம பார்த்திங்கன்னா பொருட்படுத்த கிடையாது. அதே மாதிரி தான் இந்த தேங்காய் பூ வந்து நிறைய பேருக்கு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் இதை வாங்கி சாப்பிட்றது கிடையாது. நம்ம மரத்தில் இருந்து விழுற தேங்காயை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதும் கிடையாது. நான் வந்து ஒரு இயற்கை விவசாயியை சந்தித்த அப்புறம் அவர் சொன்ன விஷயங்கள் மூலயமா தான் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி இது வந்து நமக்கு தேவைப்படும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தேங்காய் பூவை வந்து நான் முளைக்க வச்சு இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த தேங்காய் பூ சாப்பிட்றதுனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க நமக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களால் உற்பத்தி பண்ணி சாப்பிட முடியும்னா சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா வந்து விற்கிற டைமில் கிடைச்சது அப்படின்னா வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த தேங்காவோட டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னா நான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப டேஸ்டிலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினச்சேன், கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் வளர விட்டு சாப்பிட்ருந்தோம்னா நல்லா இருக்குமோ என்ன தெரியல. வாய்ப்பு கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இந்தியாவில் 2வது இடத்துல தேங்காய் உற்பத்தி இருக்குது. இருந்தாலும் எத்தனை பேர் இந்த தேங்காய் பூவை சாப்பிட்றாங்கன்னு தெரியலங்க. தேங்காய் பூ யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.